திண்டுக்கல்லில் நடந்த தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகியின் திருமண விழாவிற்கு அக்கட்சியின் தலைவர் GK Vasan வந்தார்.
விவசாயிகள் போராட்டம் வந்து ஒரு புறம் நியாயமானது என்று நினைத்தாலும் மறுபுறம் அவர்களை யார் தூண்டி விடுவது, எதற்காக தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு இந்த வேகம் என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரையிலே விவசாயிகள் சார்ந்த அரசாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. விவசாயிகளுடைய எண்ணங்களை பிரதிபலித்து கொண்டிருக்கிறது. அதற்கு பல திட்டங்களை விவசாயிகளுக்கு அவர்கள் கொடுத்திருப்பதை நான் இங்கே குறிப்பிட முடியும். இருப்பினும் இவ்வளவு காலம் தாழ்த்தி தேர்தல் அறிவிப்புக்கு சரியாக பத்து நாட்களுக்கு முன்பு குழப்பம் ஏற்படுத்த வேண்டும் என்று சில கட்சிகள் தங்களுடைய தோல்வி பயத்தின் அடிப்படையிலே சில விவசாய பிரதிநிதிகளை தூண்டி இந்த நிலையை ஏற்படுத்த நினைப்பது நல்லதல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. விவசாயினுடைய எண்ணங்களை மத்திய அரசு சரியாக பிரதிபலிக்கும், இதை முறையாக கையாளும் என்று நான் நம்புகிறேன்.